வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. நம்ம ஜீவா சினிமாவில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு சின்ன பகுப்பாய்வு. அதாவது நம்ம தொடர்ச்சியாக பேசுகின்ற ஒரு விஷயம் வந்து, தமிழ்நாடு இந்த தென்னிந்தியா என்பது அரசியல் ரீதியாகவும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, பொருளாதார ரீதியாகவும் புறக்கணிக்கப்படுகிறது, தேசிய இனங்கள் மொழி என்ற அடிப்படையிலும் புறக்கணிக்கப்படுகிறதுங்கிற அரசியலை ஜீவா டுடே, ஜீவா சினிமா தொடர்ந்து பார்க்கின்ற மக்களுக்கு நல்லா புரியும். இப்போ நம்ம சொன்ன விஷயத்தை தான் ஒரு வெளிநாட்டுக்காரர் சொல்லியிருக்கார். டேனியல் என்கின்ற தங்கலான் படத்தில் நடித்த ஒரு வெளிநாட்டுக்காரர் கலைஞர் அங்கே நடிச்சிருக்கார் தங்கலான் திரைப்படத்தில். அவர் வந்து தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா பேட்டர்னையும் பார்த்துட்டு, குறிப்பாக தங்கலான் படக்குழுவில் ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு, அவங்களுடைய ஹாலிவுட்டில் இந்தியன் சினிமானாலே நம்ம வந்து வட இந்திய சினிமா, பாலிவுட் சினிமாவை தானே நம்ம சினிமா நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே இப்போ இந்தி சினிமாவை தவிர்த்து தமிழ், தெலுங்கு, மலையாளம்ங்கிற சினிமாவும் குறிப்பாக தமிழ் சினிமாவும் இங்கே இருக்க கிரியேட்டிவிட்டியை பற்றியே நம்ம பேசுவதே இல்லையே. ஒரு நாடுனா இந்தியாவில் தமிழ் சினிமா ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, ஹிந்தி சினிமா ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, மலையாள cinema, Kannada cinema, Andhra Telugu cinema மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி. ஆனால் அவர்கள் எதையுமே கணக்கில் எடுப்பதில்லை. இந்தி சினிமா யார்? அமிதாப் பச்சனா, ஷாருக் கானா, கிருத்திக் ரோஷனா, இதை தவிர்த்து வேறு நாடுகளிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இந்திய சினிமாவே வேறு தெரியறதில்ல. ஹிந்தி ஸ்பீக்கிங் சினிமா மட்டும்தான் அவர்களை பொறுத்தவரையும் பாலிவுட் சினிமா தான் பாலிவுட்டுங்கிற மாதிரியான ஏதோ ஒரு புரிதல் வந்து அவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. தமிழ் கோடம்பாக்கம் இந்த தமிழ்நாட்டு இந்த சினிமா குறித்த பார்வை இந்தியா தவிர்த்து இல்லாத ஒரு சூழல் இருக்குது. இது எவ்வளோ பெரிய ஒரு, என்ன சொல்கிறது, இது ஒரு மோசமான நிலை தாங்க. ஏன்னா மிகப்பெரிய படைப்பாளிகள் உருவானது வந்து தமிழ் சினிமாவில் உருவாயிருக்கு. ஆனால் பாலிவுட் மட்டும்தான் அவங்க நினைத்து கொண்டிருப்பது சரியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாலிவுட்டை தாண்டிய ஒரு வெளிநாட்டிலிருந்து கடல் கடந்து வந்த ஒரு நடிகர் சொல்லியிருப்பது நம்ம கோடம்பாக்கத்துக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழ் சினிமாவிற்கும் தமிழ் படைப்பாளிகளுக்கும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை பொறுத்தவரையும் ஹிந்தி மொழி தான், ஹிந்தி சினிமா தான், இந்தி இலக்கியங்கள் தான், வரலாறுனா வட இந்திய வரலாறு தான். இந்திய வரலாறுன்னு எழுதிய புத்தகங்களில் பெரும்பாலும் தமிழ்நாடு இருக்காது, மருதுபாண்டியர் இருக்க மாட்டாங்க, அவங்க வரலாறுலாம் மங்கள் பாண்டேவோடு முடிஞ்சிடும். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல், தமிழர் எதிர்ப்பு அரசியல், தமிழரை ஒதுக்குகின்ற அரசியலுங்கிறது வரலாறு நெடுகிலும் இருக்கிறது, அது சினிமாவிலும் இருக்கிறது அப்படிங்கிற நம்ம பேசிக்கிட்டு வருகிற இந்த அரசியல், இந்த ஆதங்க அரசியலை இன்னைக்கு வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் சொல்லிட்டு போயிருக்காரு. எப்பா இவங்க பயங்கர டேலண்டாக இருக்காங்க, இந்த ஊர் பயங்கரமாக இருக்குது, ஆனால் நம்ம ஊர்லேருந்து நம்ம நாட்டிலேருந்து பார்க்கும்போது இந்த சினிமாவையே கழிச்சிட்டு வெறுமனே பாலிவுட் சினிமாங்கிற மாதிரி காமிக்கிறாங்களே அப்படிங்கிற ஆதங்கத்தை சொல்லியிருக்கார் என்பதை நாம் எவ்வளோ சரியான அரசியலை உணர்வுடன் பேசி கொண்டிருக்கிறோம். இன்னும் செல்ல வேண்டிய இலக்கு இருக்கிறது. தமிழன், தமிழ்நாட்டு சினிமா, தமிழ் படைப்புங்கிறது இன்னும் செல்ல வேண்டிய தூரம் இருக்கிறது. அதை இந்திய சினிமா என்கின்ற போர்வில் தடுத்து வைத்திருக்கிறார்கள், அதையும் கடந்து போகணும். இப்போ கமலஹாசன் போன்றவர்கள் இந்தி சினிமா போனப்போ இவர் எங்கே நம்மளை நடிப்பில் தூக்கி சாப்பிட்ருவோன்னு கமலை தூக்கி அடித்தாங்க, கமலை வரவிடாமல் பண்ணாங்கிறதுலாம் நமக்கு தெரியும். ஏ ரகுமான் உனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் இங்கிலீஷில் பேசு, தமிழ் தெரிஞ்சால் தமிழில் பேசு, ஹிந்தி பேசாத என்று பல நேரங்களில் சவுக்கடி பதில் கொடுத்த ஒரு தன்மான தமிழனாக இருந்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். இப்படி தமிழ்நாட்டில் உள்ள படைப்பாளிகளை அவ்வளவு எளிதாக வட இந்தியர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, வர விடுவதில்லை. இப்போ இந்த பேன் இண்டியா கான்செப்ட்னு வந்ததுக்கு பிறகு கூட அவர்கள் வந்து இந்தியை தான் பிரதானப்படுத்துகிறாங்க. ஒரு முறை கன்னட நடிகர் சுதீப் கூட அதை கேட்டார், ஏன் நீங்கள் இந்தியை இவ்வளோ திணிக்கிறீங்க? தமிழ்நாட்டு நடிகர்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டு உள்ள உச்ச நடிகர்களை பற்றி தான் நமக்கு தெரியுமே, அவர்கள் ஒரு மக்களுக்கான அரசியலும் பேச மாட்டாங்க. ஆனால் கன்னட நடிகர் சுதீப் வந்து இதை கேட்டார், பேன் இண்டியா, அது ஹிந்தி மேலே உள்ள மோகம், அது என்ன எல்லா சினிமா நடிகர்களும் இருக்கிறோம், உங்கள் லாங்குவேஜுக்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரீங்கன்னு கன்னட நடிகர் சுதீப் வந்து அழகாக அந்த கேள்வியை கேட்டார். இந்த அக்ஷய்குமார் மாதிரி ஆட்கள்லாம் ஹிந்தி தான மொழி, ஹிந்தி தானே தேசிய மொழி, எல்லாரும் ஹிந்தி கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மரபுகளை உடைத்து தன் திறனால், உழைப்பால், மொழி கடந்து, தேசம் கடந்து, நாடு கடந்து தமிழ் சினிமா படைப்பை தனது திறனை காண்பித்து கொண்டிருக்கிறது என்பதற்கு தங்கலான் படத்தில் நடித்த அந்த வெளிநாட்டு நடிகர் டேனியலே சாட்சி. இனி நீங்கள் வந்து பூட்டி வச்சிருக்க முடியாது கோடம்பாக்கத்தின் திறமைகளை எல்லாம். இந்த பேன் இண்டியா கான்செப்ட்டுங்கிற முறையில் எனக்கு சில வருத்தங்கள் என்னன்னா, பேன் இண்டியாங்கிற முறையில் நேட்டிவிட்டி கான்செப்டை அழிக்கிறாங்க இவங்க. அருப்புக்கோட்டைக்கான நேட்டிவிட்டி அழிக்கிறாங்க, ஆண்டிப்பட்டிக்கான நேட்டிவிட்டி அழிக்கிறாங்க, பொள்ளாச்சி, சென்னை, வட சென்னை, ராயபுரம், காசி இதெல்லாம் அழிச்சிட்டு எல்லாருக்கும் யாருக்கும் புரியாத எந்த நேட்டிவிட்டியும் இல்லாமல் சில லாங்குவேஜ் காட்சிகளை வச்சு பேன் இண்டியா கேட்டால் ஹிந்தியில் ஓடணும், மகாராஷ்டிராவில் ஓடணும், தெலுங்கில் ஓடணுங்கிறதுக்காண்டி மண்ணின் அடையாளத்தை அழித்து பேன் இண்டியா பேன் இண்டியா. அதெல்லாம் அந்த மணிரத்னம், கமலஹாசன், பாலச்சந்தர் பாலச்சந்தர் வரமாட்டார், பட் மணிரத்னம், கமலஹாசன், இந்த சங்கர், இந்த மாதிரி வகையறாக்கள். அதுக்கு தான் இவங்க எதுக்குமே புரியாத மாதிரியான சண்டை காட்சிகள், சிஜி இதையெல்லாம் வச்சுக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த லாங்குவேஜ்காரனுக்கும் சண்டை புரியும், எந்த லாங்குவேஜ்காரனுக்கும் வயலன்ஸ் புரியும், எந்த லாங்குவேஜ்காரனுக்கும் செக்ஸு தெரியும். ஸோ செக்ஸு, க்ரைமு, ஆக்ஷன் இதை கொடூரமாக வச்சுட்டா நீங்கள் லாங்குவேஜ் பிரச்சனை இல்லை, அது அவன் புரிஞ்சுக்குவான். செக்ஸ் ஃபீலிங்கு, இது வந்து ஆக்ஷனு, இது க்ரைம், கொடூர க்ரைமு, கழுத்தறுத்து எறிகிறாண்டான். இந்த பேன் இண்டியா பைத்தியத்தினால தான் இவ்வளோ மோசமாக சினிமா சீல்பட்டு வருது. இந்த நிலையில் தமிழ் சினிமாவினுடைய உண்மையான தனித்துவம், அபாரமான திறனை இந்த இந்திய சினிமா, பேன் இண்டியா இந்த கான்செப்டிலிருந்தெல்லாம் மீறி ஹாலிவுட் வரை திறன்மிக்க நடிகர்களும் படைப்புகளும் சிந்தனைகளும் இந்த தமிழ்நாட்டில், தமிழ் சினிமாவில், தமிழ் படைப்பாளிகளிடம் இருக்கிறார்கள் என்பதை ஒரு வெளிநாட்டு நடிகர் புகழ்ந்திருக்கிறார். அவர் தமிழ் படத்தில், தங்கலான் படத்தில் நடித்திருக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. பாருங்க, இப்போ கூட தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் இந்த புகழை பரப்ப முடியல, வட இந்தியாக்காரன் ஒருத்தன் தமிழை அறிவாளிங்கிறத சொல்லலை, ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்து தான் சொல்ல முடியுது, எப்பா கோடம்பாக்கம் is the best அப்படின்னு. நாங்கள் இவ்வளோ நாளாக இதை பார்க்காமலே, அதாவது நீங்கள் வட இந்திய சினிமா, தமிழ் சினிமா ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு இது பெஸ்ட்டுன்னா பரவாயில்ல, இதை நீங்கள் போட்டிக்கே எடுத்துக்கலையே, இவனை கிரவுண்ட்லேயே இறங்கி விடுவது இல்லையே, இவ்வளவு பார்ஷியாலிட்டி பாரபட்சம்ங்கிறது தொடர்ச்சியாக இருந்துட்டு வருது அப்படிங்கிற விஷயங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்திய சினிமாக்கள் என்றாலே அதில் இந்திய சினிமாக்கள் மட்டும்தான் இருக்குது, மற்ற தென்னிந்திய சினிமாக்களை இவர்கள் அடையாளம் காட்டுவதில்லை, திறமையான நடிகர்கள் வந்தாலும் வளர விடுவதில்லை, அதில் மிக மோசமான பாரபட்சம் இந்த இந்திய நாட்டுக்குள் இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து சினிமாவிலும் இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. பல நேரங்களில் தமிழ்நாட்டு நடிகர்கள்லாம் அங்கே பெரிய போய் ஜொலிக்க முடியல. அதனால தான் ஸ்ரீதேவியை வந்து பெரிய லெவலில் தமிழர்கள் கொண்டாட காரணம்னா, சிவகாசியிலேருந்து போன ஒரு பொண்ணு இன்றைக்கி மும்பையில் மிகப்பெரிய ஆளியா, இந்திய உலகத்தை கலக்கிறாயா அப்படிங்கிறப்ப ஸ்ரீதேவிக்கெல்லாம் நிறைய பாலிடிக்ஸ் இருந்திருக்கும். ஆனால் அவங்க அப்படியே ஒரு இந்தியா வாலாவாகவே மாறிட்டாங்க. இருந்தாலும் அப்படி ஸ்ரீதேவியெல்லாம் ஏன் நம்ம இந்த அளவுக்கு கொண்டாடுறோன்னா, பரவாயில்லையா நீங்கள் தமிழர்களை இவ்வளவு தமிழ் சினிமாவை வரவிடாமல் தடுத்தாலும் ஒரு தமிழ் பொண்ணு அங்கே போய் இந்த அளவு வந்துட்டாளே அப்படிங்கிறதும் ஒரு பெருமை தான். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வர முடியாது. தமிழ் பொண்ணு, ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த பொண்ணு அங்கே போய் கலக்கி இன்றைக்கி மகாராஷ்டிரா எல்லாரும் வந்து இந்தியாவே அழுகிற மாதிரி அவங்களுடைய மரணம் வந்து அமைஞ்சது. அதனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாபி, ஹிந்தி சினிமா லாபி ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அந்த லாபியெல்லாம் உடைத்தெறிகிற வண்ணம் திறமையான தமிழ் சினிமா இயக்குநர்களும் தமிழ் படைப்புகளும் தங்கலான் மாதிரி சினிமாக்களும் வந்து கொண்டிருக்கிறது. அந்த படைப்பு, அந்த திறனை நேரில் பார்த்த வெளிநாட்டு நடிகர்கள் நம்ம தமிழர்களுடைய பெருமையை, திறனை வட இந்தியாவை தாண்டி கடல் கடந்து பரப்பி கொண்டிருக்கிறார் என்பது பெருமையான விஷயம். நமது அரசியல், நம்முடைய கோரிக்கைகள், நம்மளுடைய போராட்டங்கள் எல்லாம் ஒரு நாள் வெல்லும். ஏனென்றால் நம்ம நியாயத்திற்கும் உண்மைக்குமா பக்கத்தில் நின்றுக்கிட்டு குரல் கொடுக்குறோம். அது என்றைக்கும் ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த வெளிநாட்டு நடிகர் டேனியலுடைய ஒரு கருத்தை நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். இது மாதிரி சினிமா குறித்து பல்வேறு செய்திகள், பேசப்பட வேண்டிய பல்வேறு கோணங்கள், சினிமாவுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய அரசியல், சினிமாவுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய மொழி அரசியல், சினிமாவுக்குள் பேசப்பட வேண்டிய சாதி அரசியல், சினிமாவுக்குள் பெரிதளவும் பேசப்படாத இந்தி ஆதிக்க அரசியல், கமலஹாசனே இந்த இந்தி சினிமா அரசியல் ஒதுக்கப்பட்ட அரசியல்னு பல்வேறு விஷயங்கள் பகுதி பகுதியாக நம்ம பேசலாம். அவ்வளவு இருக்குது ஆய்வுகளில். அதையெல்லாம் தூண்டிவிடக்கூடிய இடத்தில் நாம் வந்து நிற்கிறோம் நம்ம திறமையால், உழைப்பால் அப்படிங்கிறது பெருமையான விஷயந்தான். அந்த விதத்தில் பாலிவுட்டை பஞ்சராக்கி கோடம்பாக்கத்தை கோட்டையில் ஏற்றி இருக்கக்கூடிய அந்த ஹாலிவுட்டிலிருந்து வந்த அந்த நடிகருக்கு, அந்த நண்பருக்கு, அந்த தோழருக்கு Jeeva Cinema தன்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் என் அன்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.